മുരുകനെ കാണാം. പാസ് ഞാൻ അവിടുത്തെ പാസ്.
எதுக்கு நாலு பக்கம் பூட்டி போட்டிருக்காங்க? ஒரு பக்கமாவது திறந்திருந்தா
வாங்க சார்.
ஆமா,
இப்படியே போனீங்கன்னா போயிட்டே
இந்த பாசம் தாங்களே சார். பாஸ் எங்க போய் எடுக்கணும்? அப்ப இனி மேல இந்த முருகன் கோயிலுக்கு வரண்டாமா யாருமே? பாஸ் இருந்தா மட்டும் வந்தா போதுமா?
ഗവൺമെന്റ് ഷാപ്പുകൾ മാത്രം നിന്നാൽ മതി.
பேசாதானே சொல்லுவேன், நான் பேசிட்டு தானே இருக்கேன், நீ பேச. நாங்க பாஸ் இருந்தா மட்டும் வந்தா போதுமா?
പാസ്സെല്ലാം ഉള്ളവർ മാത്രം വന്നാൽ മതി, വേറെ ആരും പോണ്ട.
மாசம் மாசம் வார வாரி வந்துட்டு இருக்கோம்ல.
ഗവൺമെന്റ് പണം ഏ അത് തന്നെ പറഞ്ഞത്. വിവരമില്ലാത്തല്ലേ ഉള്ളത്, പിന്നെ വേറെ
வாங்க வாங்க, காசு யாரெல்லாம் எடுக்க உள்ள இருக்கவங்கள எல்லாம் அப்படியே மந்திரி வருவார்ல அன்னைக்கு,
അല്ല എല്ലാം പാസ് കാണില്ലേ? പാസ് എവിടെയെങ്കിലും ഒരു പേപ്പർ കൊണ്ടുവന്നാൽ പാസ്സായിരുന്നു.
மந்திரி வருவார்ல, ஆளு பார்த்துக்கிட்டு காசு. ஆமா, நீங்க என்ன அப்படியே ஒன்னொன்னா அங்க விடாது, எல்லாரையும் விடுங்க. எல்லாரும் தெய்வத்தை பார்க்க வந்தவங்க. கண்ணு காட்டி மூக்கு காட்டி எல்லாம் விடு.
എളുപ്പമുള്ള എല്ലാം പിടിച്ചു വിടുക.
எல்லாருக்கும் தெய்வத்தை பார்க்க தான் வந்துருக்கு. முருகனை பார்க்கணும்னு எண்ணத்தோட தான் வந்து எவ்வளவு தூரங்கள்ல எல்லையில இருந்து வந்து எவ்வளவு எல்லையில இருந்து வந்திருக்கு. முதல்ல சொல்லலாம் இல்ல, நியூஸ் போட்டாங்கல்ல, நியூஸ்ல சொல்லி இருக்கலாம் இல்ல, இப்படி நீங்க ஏழை மக்கள் வரக்கூடாது, பெரிய வசதியானவங்க தான் வரக்கூடணும் அப்படி சொல்லி இருந்தா எல்லா மக்களுக்கும் மூவாயிரம் ஐயாயிரம் எடுக்க முடியுமா? ஏழை மக்கள்
ഒരു പാസ് ഒരു പാസിന് നാല് പേര് പേർക്ക് ഒരു പാസിന് നാല് പേര് പേർക്ക് ഒരു പാസിന് നാല് പേര്.
கோவிலுக்கு இப்படி பார்த்தா எப்படி? அப்ப எல்லாருக்கும் சர்க்கார் வேலை கொடுத்துடுங்க.
ആമാ, എല്ലാ സർക്കാർ കൊടുത്ത ഞാൻ കൊടുത്ത നാല് പേരെ വിട്ടിருக்கு. ആ അത് അതെല്ലാം പാസ്സുള്ളതാണ്.
அவங்க எல்லாம் குடும்பக்காரங்க, ஒரு பாஸ் வச்சுட்டு குடும்பக்காரங்க போயிட்டாங்க.
അപ്പോൾ നാല് പേരെ കയറ്റി വെച്ചു ഇപ്പം ഒരു പാസ് വെച്ച്
ஏழை மக்களை அனுப்புங்க. முருகன் எல்லாருக்கும் உள்ளதுதான், ஒரு ஆளுக்கு வசதியானவங்களுக்கு மட்டும் கிடையாது. முருகர் முருகர் எல்லாருக்குமே உதவு.
ആള് കണ്ട് പാസ് വെച്ച് വിടാത്ത.
ஏழு மணிக்கு வந்து நிற்கும், ஏழு மணிக்கு கோயில் பிடிக்க இந்த ரோட்ல இந்த
யாருமே பாஸ் இல்லாம உள்ள வராதீங்க. ரொம்ப வந்து தள்ளுமுள்ளாயிடுது. இப்ப எல்லாருக்கும் பாஸ் இல்லாதவங்களுக்கு நம்ம கடற்கரை
ஆமா, பாஸ்
ആ പാസ്
நம்ம போலீஸ்காரங்க
நீ பேசுற.
പാസ് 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 വെച്ച് ഉണ്ടാക്കിയാൽ മതി.
எல்லாருமே உட்காந்து சேர்ந்து நல்ல ஒரு சிட்டிங் அரேஞ்ச்மெண்டோட நல்லா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
പാസ് വെച്ച് ഒരാളിന് നാല് ഒരു ഒരു
எல்லாம் பாஸ் எங்க
ஒரு ஐநூறு பாதுகாப்போட
പാസ് വെച്ച് നാല് പേരെ കയറ്റി വിടണം.
இந்த பாஸ் எங்க இருந்து வந்து
எல்லாம் நல்லா பெருக்கி
പാസ് കള്ള പാസ് അടിച്ച് വെച്ചിരിക്കുന്നത് ഉള്ളതിലെ പോലെ കള്ള പാസ് അടിച്ച് വെച്ചിരിക്കുന്നത്.
ஃப்ரீயா உட்காந்து பார்க்கலாம். கோயில் நல்லா ஃப்ரீயா பார்க்கலாம். இங்க பாஸ் இல்லாம எங்கிட்ட உள்ள வந்து ரொம்ப தள்ளுமுள்ளாகாதீங்க.
நீ அப்படின்னா இந்த இதுல நிறுத்தி ஒரு பாஸ் கொடுத்துருக்கலாம்ல எல்லா மக்களுக்குமே.
பாஸ் இருக்கவங்க மட்டும் வாங்க. பாஸ் இல்லாதவங்க நம்ம சீசோர் போயிடுங்க. எல்லாம் பேக் சைட்ல சீசோர் நல்லா ஃப்ரீயா எல்லாம் நல்லா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம பார்க்கலாம்.
மாசம் மாசம் பாஸ் கொடுக்கவங்க மட்டும் உள்ள போலாம்.
பாஸ் இருக்கவங்க மட்டும் வாங்க. உங்களுக்கு ஒரே இங்க ஒரே க்ரௌட் ஆயிடுச்சு, ஒரே தள்ளுமுள்ளாயிரும். உங்க நல்லதுக்காக தான் சொல்றோம். பாஸ் இருக்கவங்க மட்டும் இங்க உள்ள வாங்கம்மா. கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கோஆபரேட் பண்ணுங்க.
திரும்பி போ. இனிமேல இந்த கோவிலுக்கு வரக்கூடாது, சரியா? ஒரு லட்சம் மக்கள் வந்ததுல ஒரு பத்தாயிரம் மக்கள் தான் பாஸ் இல்லை. மீதி மக்களுக்கு எல்லாம் பாஸ் இருக்கு.
பாஸ் இல்லாதவங்களும் அங்க நின்று அங்க நின்று போலீஸ்காரங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அங்க பின்னாடி போயிருங்க, பேக் சைடில் போயிடுங்க. இங்க சீசோர் இருக்கு. சீசோர் நல்லா சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டோட சூப்பரா உட்காந்து ஒரு ஆறு ஆறரை மணி போல குடும்பங்களுக்கு எல்லாரும் நல்லா சிறப்பாக தரிசனம் பண்ணலாம். எல்லாருக்குமே முருகன் அருள்பாலிப்பார். இங்க பாஸ் இல்லாதவங்க பேக் சைடு போயிடுங்க. இங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
யாருக்கு கிடைப்பார்?
வணக்கம்மா, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. உங்க உங்க ஒத்துழைச்சிங்கன்னா தான் சிறப்பா இந்த விழா நடக்கும்.
வீடியோ எடுக்கக்கூடாதான்.
வீட்டில் இருந்து டிவியை பார்த்தாலே போதுமே. கல்கல்ல உட்காந்து எல்இடியில் பார்க்குறதுக்கு
ம் தெரியுதா? அங்கே காமிங்க.
முருகன் தெரிய மாட்டார்.
ஆ இல்லை, முருகன் தெரிய வேணாம், யாகசாலை அது.
யார் சார் ஏன்னா சட்டையை வச்சு போட்டு பூனலை போட்டு போங்க, அப்போ தான் உள்ளே விடுவாங்க.
அப்படியே விட மாட்டார்.
உள்ளூர் ஃபுல்லாக அடக்கி பாசை கொடுத்து வச்சிட்டாங்க.
எப்போ கொடுத்தாங்க?
சார்.
எப்படி கொடுத்தாங்க? அது ஆன்லைனில் எடுக்கிறதா இருந்தால் கூட எடுத்துருக்கலாமே.
ஆன்லைனில் எங்கே கொடுக்குறாங்க? அந்த அட்டை மாதிரி கொடுக்குறாங்க பாருங்க வீட்டுக்கு வீட்டுக்கு. ஆன்லைனில் என்ன கொடுத்துருக்காங்க? ஆன்லைனில் கொடுத்தா தான் போதுமே.
இப்போ இவங்க அடிச்சு கொடுத்துருக்காங்க.
இது ஆன்லைன் கிடையாதுல்ல.
ம்
இல்லை வெளியூருக்கு உள்ளூரில் இருக்கிற எல்லா பெரிய ஆளும் வெளியூரில் இருக்காங்க, சேர்த்து முதற்கொண்டு பாசு.
ம் ஒரு பாஸை காட்டுங்க, வீடியோ எடுப்போம். அது எப்படி இருக்குன்னு பார்த்துக்குவோம்.
இருக்காங்க.
அக்கா கனிமொழியை பார்த்தா பாஸ் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும்.
ஓட்ட தான் செய்யணும்.
ஹோட்டல்காரங்க மொத்தமாக பாஸ் வாங்கி வச்சிட்டாங்களா தெரியலையே.
பிளாக்ல விற்பாங்க.
இருக்கும், அப்படி இருக்கும்.
ஒரு போலீஸ்கார் தெரிஞ்சாரு, போலீஸ் தெரிஞ்ச
நான் பிடிச்சிக்கிடுதே போனோம்னா வீடியோட போய் பிடிச்சிக்கிறேன்.
எல்லாம் உள்ள போடுவோம்.
ஆ
போலீஸ் ரைட் போட அவங்ககிட்ட போய் கேட்க கேட்டான். ஐடி கார்டு தான் ஏதோ ஒன்று கொடுத்தா கூட போட்டு போகலாம்.
பொதுமக்கள்லாம் கொஞ்சம் கவனிங்க. பாஸ் இருக்கவங்க கையில எடுத்து வச்சுக்கோங்க. அந்த இருக்கிற காவல்துறையிட்ட காட்டி நீங்க வாட்டு போயிடலாம். யாரும் அடிச்சு உள்ள தள்ளிட்டு போக வேணாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. பாஸ் எடுத்து கையில வச்சுக்கோங்க. யாரும் தள்ளிக்கிட்டு இருக்க வேணாம்.
செல்லு இருந்தாலும் போட்டு போனால அங்கேருந்து போட்டா போட்டு அங்கேருந்து போகிறாங்கல்ல,
சரியா? எல்லாரும் நல்லா கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க.
அப்படிலாம் போட முடியாதே.
செல்லை காட்டி போகிறாங்கல்ல.
பாஸ் எடுத்து கையில வச்சு காவல்துறையிட்ட காட்டி நீங்க வாட்டு போயிடுங்க.
சரி.
பாஸ் இல்லாதவங்க கடற்கரை சாலையை பயன்படுத்தி அங்க போய் வெயிட் பண்ணுங்க.
ஆ வரட்டும் வரட்டும் வரட்டும்.
பொதுமக்களின் கவனத்திற்கு பாஸ் எடுத்து கையில வச்சுக்கோங்க. காவல்துறை காட்டிட்டு நீங்க முன்னாடி போயிருங்க. பாஸ் இல்லாதவங்க கடற்கரை சாலை பயன்படுத்தி கடற்கரையில போய் பாருங்க. தரிசனத்தை அங்கிருந்து முடிச்சுக்கோங்க. யாரும் அடிச்சுட்டு போய் தள்ளிட்டு இருக்க வேணாம். எல்லாரும் பொறுமையா பார்த்துட்டு வெயிட் பண்ணி போங்க.
ஆ நேரில் கேட்போம், நேராக கேட்போம். சார் அவர்கிட்ட என்ன பாஸ் இருக்குது சார்? என்ன பாஸ்? அவர்கிட்ட என்ன பாஸ் இருக்குது சார்? அவர் பாஸை காட்ட சொல்லுங்க சார். பாஸை காட்ட சொல்லுங்க சார். சார் அவர்கிட்ட பாஸை காட்ட சொல்லுங்க சார். சார் பாஸ் எங்க சார்?
இந்த உங்களை உங்களை ஒருத்தர் பிரேம் பண்ற பாருங்க.
பாஸ் எங்க சார்? பாஸ் இல்லாமல் நீங்கள் போனால் அப்போ நாங்கள் நிற்க கூட கேன போயிடா சார்.
அவர் பதில் சொல்லுங்க சார். இந்த வீடியோ எடுக்கிற பாருங்க, அவர் பதில் சொல்லுங்க.
இல்லை சார், பாஸ் அவர் பாஸ் இல்லாமல் எப்படி சார் போகலாம்?
பாஸ் இல்லைன்னா.